கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படி கேட்போமா? ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாகிய இயேசுவே எங்களோடு பேசுங்க ராஜா. இந்த வல்லமையுள்ள கரம் எங்கள் மேல் வந்து அமரட்டும் இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். எடுத்து வாசிப்போம். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் அதுல 7ஆம் வசனத்தை கூட வாசிப்போம். அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாக இருக்கிறார். ஆண்டவர் எத்தனையோ காரியத்துல பிரியமா இருக்கிறார். ஆமா, ஒரு மனுஷன் ஆண்டவரை பாடும் பொழுது அவர் பிரியமா இருக்கிறார். ஒரு மனுஷன் ஜெபிக்கும் பொழுது, ஆமா, தானியேலை பார்க்கிறோம். அவன் என்ன பண்றாரு? 3 வேளையும் இந்த தானியேல் முழங்கால் போட்டு ஏசப்பாட்ட அவர் ஜெபம் பண்றார். சிறைப்பட்டு போன அனுபவத்துல அந்த இடத்துலயே அவர் என்ன பண்றாரு? எதுக்கு பயப்படல, அவர் ஆட்டு உற்சாகமா தேவனுக்கு என்ன பண்றாரு? அந்த முழங்கால என்ன பண்றாரு? முடக்கி, ஆமா, கர்த்தருக்கு சோதரம். அவர் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணினார். இப்ப தேவன் என்ன பண்ணாரு? அவனை பிரியமானவனே அப்படின்னு சொல்லி எனக்கு மிகவும் எனக்கு சொல்லுது தானியேல்ல, இனி எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று போட்டிருக்கு. ஆனா இந்த இடத்துல போட்டிருக்கு உற்சாகமாய். அந்த உற்சாகத்தை ஆண்டவர் என்ன பண்ணார்? கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம எதை செஞ்சாலும் என்ன பண்ணா உற்சாகமா. இப்ப பிள்ளைங்களே அப்படி நம்ம கடைக்கு போக சொன்னோம்னா, கடைக்கு போய் இதை வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னோம்னா, கடைக்கு நான் போகணுமாமா அப்படின்னு எந்திரிக்க சோம்பேறிப்பட்டுக்கிட்டு அப்படின்னா என்னப்பா சகுனம் போப்பா, அது உற்சாகமா பண்ணா நம்ம சந்தோஷமா இருக்கும். அது லேட்டா ஒரு அந்த கடைக்கு போய் சொல்லிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு கடைக்கு போனா எப்படி இருக்கும்? ஆமா, ஒரு காரியத்தை அதே மாதிரி ஒரு வேலையை செய்யும் பொழுது இந்த வேலையை சேர்ந்து கூட்டி பெருக்கி வைப்பான் பிள்ளைகிட்ட சொல்லும் பொழுது அதை உடனே செஞ்சா என்ன ஆகும்? சந்தோஷமா இருக்கும். அதை நம்ம ஒரு 10 15 சொல்லி அது கூட்டம் என்ன பண்ணா ரெண்டு திட்டு கொடுத்து அது என்ன பண்ண, அப்ப ஏன்னா உற்சாகமா அந்த பிள்ளை செஞ்சா என் பரவாயில்ல, என் பிள்ளை அந்த உற்சாகமா செய்ய, என் பிள்ளைக்கு தான் நான் செஞ்சு கொடுக்கணும், என் பிள்ளைக்கு நான் தான் செய்யணும்னு சொல்லி அந்த ஆசை தன் தகப்பனுக்கு என்ன பண்ணும் அது உண்டாகும். அது படிப்பு காரியம் என்ன உடனே அந்த ஹோம்ஒர்க் வந்தோடனே அது உற்சாகமா பிள்ளை என்ன பண்ண படிக்கும்போது நல்ல மதிப்பெண்கள் எடுக்கும், நீ ஆஸ்வதிக்கப்படுவீங்க. தாய் தகப்பன் என்ன பண்ண அப்ப நீ உற்சாகமா இருக்க முடியும் தேவன். அதே மாதிரி தேவனாகிய கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின அருமையாய் நம்முடைய தேவனை நம்ம உற்சாகமா இருக்க முடிய தேவன் விரும்புகிறான். சோம்பலானவர்களை என்ன பண்ணார்? ஆமா, பயன்படுத்த முடியாது.
எதையுமே நம்ம உற்சாகமா துணிஞ்சு இயேசுவின் நாமத்துல என்ன பண்ணுவோம்? உம்மாலே ஒரு சேனைக்குள்ள அந்த நாளை பாய்கிற உம்மால ஒரு மதுல, ஆனா மதுல தாண்ட முடியுமா? தாண்ட முடியும். ஆண்டவர் நம்மோடு தான் நம்ம நிச்சயமா தாண்டுவோம். அப்ப இந்த இடத்துல உற்சாகமா நம்ம என்ன பண்ணுவோம்? தேவனுக்கு காலையிலும் மாலையிலும் நாம் பலி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். கொடுக்கிற காரியத்தை மாத்திரம் ஆண்டவர் சொல்லல. அரசன் யாரும் என்ன பண்ண கட்டாயப்படுத்துற தேவன் அல்ல. நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசுவை பிடிச்சு கொள்ளுங்கன்னு சொல்ல. ஆமா, ஆண்டவர் நன்மை வச்சிருக்கிறார், தீமை வச்சிருக்கிறார். இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக நம்ம பூமியில வந்து பிறந்து நம்முடைய பாவங்களுக்காக பிறந்து மரித்து அடக்கம் பண்ணி மூன்றாவது உயிரோடு எழுந்து நீ உயிரோடு இருக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவை ஆமா நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நீங்க விசுவாசிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில நன்மை உண்டாகும். கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வா. நீங்க என்ன பண்ணுவீங்க? புதுப்பிக்கப்படுவீங்க. உங்க பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்லும். அதை கட்டாயப்படுத்தல. நீங்க விருப்பம் என்ன பண்ண இயேசுவை ஏற்றுக்கொள்ளலாம். யாரையும் கட்டாயப்படுத்துகிற, அதான் இங்க ஆண்டவர் சொல்றாரு, கட்டாயப்படுத்துகிற தேவன் அல்ல. ஆண்டவர் சொல்றாரு, நமக்கு சுயாதீனத்தை கொடுத்திருக்காரு. எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. ஆமா, நம்ம கட்டாயப்படுத்தி ஒரு காரியத்தை செய்யற விட அவங்களா தன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இருக்கு. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆபேலும் காயின் என்ன பண்றான்? ஆமா, ஸ்தோத்திரம். அந்த ஆதாம் ஏவாள் ஆண்டவர் உண்டாக்கி அவனை காபேல் ஆயினும் காபேல் என்ன பண்றாங்க? ஆபேல் தேவனுக்கு என்ன பண்றாங்க? அவங்க உற்சாகமா கொண்டு வராங்க. அவங்க தோட்டத்தில் விளைஞ்சது என்ன பண்றாங்க? கர்த்தர் கொடுக்குறாங்க. அதுல ஒருத்தன் என்ன பண்றான்? போனது வந்தது. இப்ப யாரு என்ன பண்ண ஆண்டவர் நீ இதை கொடுப்பா அப்படின்னு சொல்லல. அவங்க செய்யும் பொழுது அதுல ஒருத்தன் என்ன பண்றான்? அந்த ஆபேல் என்ன பண்றான்? உற்சாகமாய் கொழுமையானதை கொண்டு என்ன பண்றான்? தேவனுக்கு கொடுக்கும் பொழுது ஆண்டவனை ஆசீர்வதித்தார். தேவன் பிரியம் பெற்றார். உங்களை ஆண்டவர் ஆபேலா பார்க்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய காயினுடைய அந்த காரியங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடாது. அவன் என்ன பண்றான்? அசட்டத்தனம். ஆனாலும் பாருங்க, நம்ம உற்சாகமாய் காலையில எழும்பி தேவனுக்கு நம்ம முதலிடம் கொடுக்கும் பொழுது உற்சாகமாய் எழுந்தி தன்னுடைய உடைமைகள், தன்னுடைய காரியங்களை, அதான் நீதிமன்றம் சொல்லப்படுது, தன்னுடைய வேலைக்காரத்தை அவங்க ஜாக்கிரதையா இருக்கு, அவருடைய விளக்கு அணையாது இருக்கும் என்று நீதிமொழிகள் நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் நம்மளை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். ஒருவேளை சோர்ந்து போயிருக்கிறீங்களா? நான் தேவனுக்காக உற்சாகமாக செயல்பட்டேன், என்னால போக முடியல, மறுபடியும் எழும்புங்க. தேவனாக உற்சாகத்தை பாராட்டுகிறார். நீ இதனால தேவனுக்காக எவ்வளவு காரியங்களை உங்க வேலை ஸ்தலம் மத்தியிலும் கொஞ்சம் வளர்ந்தும் ஆண்டவர் சமூகத்தை நோக்கி நீ ஓடி வரும் பொழுது கர்த்தர் உங்களை செய்த நன்மைகள் மறந்தார். ஆண்டவர் நிச்சயம் உங்களை உயிர்ப்பிப்பார். மறுபடியும் உங்களை உற்சாகத்தை கர்த்தர் கொடுப்பார். பலன் இல்லாத நேரத்தில் ஆண்டவர் உங்களுக்கு பலனா வருவார். வசனம் சொல்றது, அவர் உங்க மேல் பிரியமாக இருக்கிறதா வசனம் சொல்றது. என்ன பண்ண சொன்னது? தேவனிடத்தில் தேவன் நம்மள பிரியமா இருக்கிறார். நிச்சயமா உங்களை, ஆமா, அவங்க பிரியமா இருக்க வருவாங்க. இயேசு உங்களை பிரியமா இருக்கிறார். நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். நீ இயேசுவுக்கு உங்க வாழ்க்கையை ஆமா முழுமையா ஒப்பு கொடுங்க, உங்க குடும்பத்தை ஒப்பு கொடுங்க. ஆமா, அன்னாள் தன்னுடைய ஆண் பிள்ளையை ஆமா சாமுவேலை தேவனுக்கென்று அவ ஒப்பு கொடுத்தான், உற்சாகமா கொடுத்தான். ஆமா, அது கண்ணீர் விட்டா கதறுனா, ஆனா தேவனுக்கு உற்சாகமா அவர் பலி செலுத்தி அதை கொடுத்த பொழுது ஆண்டவர் அநேக பிள்ளைகள் என்ன பண்ணார்? 6 பிள்ளைகள் என்ன பண்ணார்? ஆமா, அந்த அன்னாளுக்கு தேவன் தந்தார். நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் உங்கள் அருகாமையில் தேவன் வைத்திருக்கிறார். நீங்க தேவனுக்கு உற்சாகமா பலி செலுத்துங்க, உற்சாகமா தேவனை மகிமைப்படுத்துங்க. தேவனாகிய கர்த்தர் உங்கள் பிரியமாயிருந்து ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை கூட கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படும்படியா நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.